திக்விஜயத்தில் ஆச்சாரியால் எந்தெந்த ஊருக்கு போனார், எந்த ஆர்டரில் போனார், யார் யாரை பார்த்தார், எங்கே எத்தனை காலம் தங்கினார் என்ற விஷயங்கள் எல்லாம் நூற்றுக்கு தொண்ணூறு ஆனந்தகிரியத்தில் உள்ளபடியே இந்த வியாக்கியானத்தில் இருப்பது மட்டுமன்றி, ஒவ்வொரு சித்தாந்தக்காரரும் அவரோடு ஆச்சாரியாலும் எப்படி வாத பிரதிவாதம் பண்ணினார்கள் என்பதும் அப்படியே ஆனந்தகிரியத்தில் காணும் பாயிண்டுகளாக அதே வாக்கியங்கள் கூட இருக்கின்றன. சிருங்கேரி சுவாமிகள் ஒருவருடைய உத்தரவிலும் மேற்பார்வையிலும் குருவம்ச காவியம் என்ற கிரந்தம் எழுதப்பட்டதாக சொன்னேன் அல்லவா? அதை எழுதிய காசி லக்ஷ்மண சாஸ்திரிகளே அதற்கு வியாக்கியானமும் எழுதியிருக்கிறார். மூல நூலின் ஆரம்பத்தில் அவர் ஆச்சாரியாளின் குலத்தை பற்றி சொல்லும்போது, இது ஏற்கனவே கவீந்திரர்களால் விவரிக்கப்பட்டிருக்கிறது, கவீந்திரை உபதர்ச்சிதம் என்று சொல்லியிருப்பதற்கு அவரே வியாக்கியானம் பண்ணும்போது கவீந்திரர்களால் என்பதற்கு ஆனந்தகிரி முதலான யதீந்திரர்களால் என்று ஆனந்தகிரி ஒருவரை மாத்திரம் பேர் குறிப்பிட்டு ஸ்தானம் கொடுத்து சொல்கிறார். ஆனந்தகிரி யதீந்திராதிபிகி. இண்டாலஜிஸ்டுகளுக்குள் பிரசித்தி பெற்ற ஒருவர் ஹெச் எச் வில்சன், சண்ட்ரகோஸ்டஸ் சமாச்சாரம் கண்டுபிடித்து சொன்னவர். அவரும் ஆனந்தகிரியத்தின் பிராமான்யத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். பொதுவாக வெள்ளைக்காரர்களின் மனோபாவம் என்ன என்று முன்னே சொன்னேன். ஆகையால் அவர்கள் சர்டிபிகேட் கொடுத்துத்தான் நாம் நம்முடைய புஸ்தகங்களையே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இதை சொல்லவில்லை. அவர்களில் ரொம்ப பேருக்கு நம்முடைய வழிகளில் நம்பிக்கைகளிலும் கௌரவமான பார்வை இருப்பதில்லை. தஞ்சாவூர் அரண்மனையைச் சேர்ந்த சம்ஸ்கிருத சுவடிகளுக்கு இண்டெக்ஸ் தயாரித்த பர்னஸ் என்பவர் இப்படித்தான் ஆனந்தகிரியத்தை ஒரே கண்டனமாக பண்ணியிருக்கிறார். அதில் சொல்லியே இல்லாத விஷயத்தை சொல்லியிருப்பதாக கோரமண்டல் கோஸ்ட் என்று அவர்கள் சொல்லும் சோழமண்டல கடற்கரையிலேயே ஆச்சாரியால் பல மடங்கள் ஸ்தாபித்ததாக ஆனந்தகிரியத்தில் இல்லவே இல்லை. ஆனால் அப்படி இருப்பதாக இவர் பர்னஸ் சொல்லி கண்டனம் பண்ணியிருக்கிறார். வில்சனே ஆனந்தகிரியத்தில் அநேக மிராக்கல்கள் சொல்லியிருப்பதை நம்ப முடியாமல் இதெல்லாம் ஒரே பொய்யாக புழுகியிருப்பது என்று திட்டியிருக்கிறார். ஆனாலும் மொத்தத்தில் அவர் சம்மதமாகச் சொல்வதை ஏன் சொல்கிறேன் என்றால், அதுதான் நமக்கு அத்தாரிட்டி என்பதற்காக அல்ல. அநேக விஷயங்களில் சம்மதமாக போக முடியாதவர்களே அப்படி போகிறார்கள் என்றால் அப்படிப்பட்டது நிச்சயம் சரியானதாக பிரமாணம் உள்ளதாகத்தானே இருக்கும் என்பதற்காகத்தான். அவர்கள் கொள்கைப்படி ஆச்சாரியால் கிபி எழுநூத்தி எண்பத்தி எட்டு எண்ணூத்தி இருபது தானே. வில்சன் எழுதியது பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டில், அதாவது அவர் எண்ணப்படி ஆச்சாரியால் அவருக்கு ஆயிரம் வருஷம் முந்தி இருந்தவர். ஆனந்தகிரியத்தை அவர் ஆராய்ந்து பார்த்து அதுவும் கிட்டத்தட்ட அவ்வளவு காலத்திற்கு முந்தையது, ஆச்சாரியால் காலத்தையொட்டியே எழுதப்பட்டது என்பதற்கு மறுக்க முடியாத உட்சான்று இருக்கிறது என்று அபிப்பிராயம் தெரிவித்திருக்கிறார்.
அக்கால ஹிந்து மத நிலையை உள்ளபடி அறிவதற்கு இந்த புஸ்தகத்தை வெரி சேஃப் கைடாக, மிகவும் நம்பகமான வழிகாட்டியாக பின்பற்றலாம் என்கிறார். மோனியர் வில்லியம்ஸின் சான்ஸ்கிரிட் இங்கிலீஷ் டிக்ஷனரி என்பது ஒரு பெரிய வால்யூம், நிறைய ஆராய்ச்சி பண்ணி எழுதியது. அதிலே அவர் தாம் பார்த்த மூன்று சங்கர விஜய புஸ்தகங்களுக்குள் ஆனந்தகிரியத்தை தான் சம்பவங்களை ஆச்சாரியாளின் திக்விஜயங்களை உள்ளபடி எழுதிய ரெக்கார்டிங் என்று அபிப்பிராயம் தெரிவித்திருக்கிறார். ஆதாரபூர்வமாக ஆச்சாரிய சரித்திரம் அறிய இப்படியாக ஆனந்தகிரியத்திற்கும் வியாசாசலியத்திற்கும் நிறைய பிராமான்யம் இருப்பதாக தெரிவதால் அந்த இரண்டை முக்கியமாக எடுத்துக்கொண்டு அப்புறம் அவற்றுக்கு விரோதமில்லாமல் மற்ற புஸ்தகங்களில் என்ன அதிகப்படி விஷயங்கள் சொல்லியிருக்கின்றதோ அவற்றையும் சேர்த்து கொண்டு விட்டால் ஒருவாறு ஆச்சாரியாளின் சரித்திரத்தை உள்ளபடி பூர்ணமாக தெரிந்து கொண்டு விடலாம். அந்த இரண்டு புஸ்தகங்களுக்குள்ளேயே வித்தியாசமாக உள்ள இடங்களில் என்ன செய்வது? இதோடு கூட இதைவிட முக்கியமாக என்று கூட சொல்லலாம். ஒரே புஸ்தகத்தில் பாடபேதங்கள் இருக்கிறதே, எந்த பாடத்தை சரியென்று ஏற்பது? ஆச்சாரியாளுடைய பல சிஷ்ய பரம்பரை கிளைகள் இருக்கின்றன. ஆச்சாரிய சரித்திர புஸ்தகங்களில் சில இவற்றில் ஓரொரு கிளையை குறிப்பதாக அபிமானித்து ஆசிரியத்து வந்தவர்களுடைய சம்பந்தமுடையதாக இருக்கிறது. பொதுவாக பொது நோக்கத்தோடு உள்ளவை சிவரகசியம், மார்க்கண்டேய சம்ஹிதை முதலிய இதிகாச புராணங்கள். ஆச்சாரியாளிடமோ அத்வைத சித்தாந்தத்திடமோ அவற்றுக்கு விசேஷ பற்றுதல் இல்லை. இதிகாச புராணங்கள் என்ற வகையில் அநேக தெய்வ புருஷர்களின் கதைகளை அவை சொல்வதில் ஆச்சாரியாலை பற்றியும் சொல்கின்றன என்பதோடு சரி. எல்லா சங்கர விஜயங்களுக்கும் இந்த இதிகாச புராணங்கள் முற்பட்டவை என்பதும் ஆஸ்திகர்கள் அபிப்பிராயம். கவிகளிலும் குறிப்பாக இன்னாரை ஆசிரயித்து அவர்கள் சம்பந்தமாக விசேஷம் கொடுத்து எழுதுவது என்றில்லாமல் பொது நோக்கோடு எழுதியவர்கள் உண்டு. சங்கராபியுதயம், பதஞ்சலி விஜயம், சங்கராச்சாரிய சம்பு எழுதியவர்கள் எல்லாம் இப்படி பொதுவாக கவிகள் என்று பெயர் வாங்கியவர்கள். இவர்கள் ஆச்சாரியாலை பற்றி எழுதும்போது வழி வழியாக வந்துள்ள நம்பிக்கைகள், கர்ண பரம்பரை கதைகள், தங்களுக்கு முன்பே இருந்து வந்துள்ள சங்கர விஜய கதைகள் ஆகியவற்றை சீர்தூக்கி பார்த்து பண்ணி அதன்படியே எழுதியிருப்பார்கள். ஆகையால் நாம் சங்கர விஜய புஸ்தகங்களுக்குள்ளே இதுவா அதுவா, ஒரு புஸ்தகத்திலேயே இந்த பாடமா அந்த பாடமா என்று பார்க்கும்போது எந்த விவரங்கள் முந்தி வந்த இதிகாச புராணதிகளுக்கு டேலி ஆகிறதோ, ஒத்து போகிறதோ, பொது கவிகள் இந்த சங்கர விஜய புஸ்தகத்துக்கு முந்தியவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் சொல்வதற்கும் டேலி ஆகிறதோ, அல்லது அந்த கவிகள் இதற்கு பிற்பட்டவர்கள் ஆனால் அவர்களும் இதிலிருந்து எந்த விவரங்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட சமாச்சாரங்களை சத்திய பிரமாணமானவை என்று எடுத்துக்கொண்டு விடலாம். எல்லாவற்றோடு கூடு குறிப்பாக ஒரு முடிவும் காண முடியாத போது தேசம் பூராவிலும் அல்லது பெரிய பகுதியில் ஆழமான நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய நெடுங்காலமாக இருந்து வரும் கர்ண பரம்பரை விஷயங்களை அத்தை பாட்டி கதை என்று தள்ளிவிடாமல் மதிப்பு கொடுத்து கிரகித்துக் கொள்ள வேண்டும். ஒரு சார்பாக புஸ்தகம் என்று சொல்லும்படியில்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட புஸ்தகங்கள் ஒரே விதமாக சொல்லி அதற்கு இசைவாகவே ஜனசமூகத்தின் பொதுவான நம்பிக்கையும் உள்ளபோது அந்த விஷயம் சரி என்று வைத்துக் கொண்டு விடலாம். ஆச்சாரியால் வேடிக்கை பார்க்கிற மாதிரி இருக்கிறது பலவிதமாக பல புஸ்தகங்களில் காட்டி பேசிக் டெக்ஸ்ட் மூலாதார கிரந்தங்கள் என்று சொல்லியிருக்கும் சிவரகசிய மார்க்கண்டேய சம்ஹிதைகளுக்கு உள்ளேயே வித்தியாசம் இருக்கிறது. இரண்டிலும் ஆச்சாரியால் பரமேஸ்வரனிடமிருந்து பஞ்ச லிங்கங்கள் பெற்றுக்கொண்ட விஷயம் இருக்கிறது. ஆனால் சிவரகசியத்தில் காசி விஸ்வநாத லிங்கத்தில் இருந்து சுவாமி ஆவிர்பவித்து லிங்கங்களை கொடுத்தார் என்று இருக்கிறது. மார்க்கண்டேய சம்ஹிதையிலோ ஆச்சாரியால் கைலாசத்துக்கே போய் சுவாமியை நேரே தரிசனம் பண்ணி அவரிடமிருந்து லிங்கங்களை வாங்கிக் கொண்டார் என்று இருக்கிறது. ஆச்சாரியால் கைலாசத்துக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணி லிங்கங்கள் வாங்கிக் கொண்டதோடு அப்போதுதான் சௌந்தரியலகரியும் பெற்றுக் கொண்டார் என்று லோகத்தில் பொது வழக்காக கதை இருக்கிறது. அவர் கைலாசத்துக்கு போய் லிங்கம் வாங்கிக் கொண்டதாக சொல்லும் மார்க்கண்டேய சம்ஹிதையிலும் அப்போதே அவர் சௌந்தரியலகரி பெற்ற விஷயம் இருக்கிறது. இப்போது டேலியாவதால் அதையே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதோடு மார்க்கண்டேய சம்ஹிதையில்தான் ஐந்து லிங்கங்களையும் எங்கெங்கே வைத்தார் என்று சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியால் ஜெயந்தி வைசாக சுக்ல பஞ்சமி என்றே தேசம் முழுவதிலும் கொண்டாடப்படுவதால் அதையே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று முன்னேயே சொன்னார் போல அவருடைய ஜன்மஸ்தலம் காலடி என்றே பொது அபிப்பிராயம் இருப்பதால் அதுவே சரியென்று வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக அத்தனை ஆச்சாரிய சரித்திரங்களிலுமே காலடியைத்தான் சொல்லியிருந்தாலும் ஆனந்தகிரியத்தின் பாடபேதங்களில் ஒன்றில் ஆச்சாரியாளின் ஜன்மஸ்தலம் சிதம்பரம் என்று இருப்பதை எடுத்துக்கொள்வதற்கு இல்லை. சிதம்பரமும் ஆச்சாரியாளும். சிதம்பர சமாச்சாரம் கொஞ்சம் சொல்ல வேண்டும். ஆச்சாரியாளுக்கும் சிதம்பரத்திற்கும் சூக்ஷ்மமாக ஒரு சம்பந்தம் இருப்பதாக தெரிகிறது. அவர் பரமேஸ்வரனிடமிருந்து பெற்ற ஐந்து ஸ்படிக லிங்கங்களில் ஒன்றை சிருங்கேரியிலும் இன்னொன்றை இங்கேயும் காஞ்சி ஸ்ரீமடத்திலும் ஸ்தாபித்தது போக பாக்கி மூன்றை மூன்று பிரசித்த க்ஷேத்திரங்களில் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். அந்த மூன்றில் இரண்டு ஹிமாச்சலத்திலேயே உள்ள கேதாரிநாதமும் நேபாளத்தில் உள்ள நீலகண்ட க்ஷேத்திரமும் ஆகும். மற்றது எதுவென்றால் சிதம்பரம்தான். தாம் சித்தியடைகிற பர்யந்தம் தம்மிடமே ஆச்சாரியால் வைத்துக் கொண்டிருந்த சிவலிங்கத்தை அந்த சமயம் நெருங்கும் போது சுரேஸ்வராச்சாரியாலிடம் கொடுத்து சிதம்பரத்தில் பிரதிஷ்டை பண்ண சொன்னார் என்று ஆனந்தகிரியத்தில் இருக்கிறது.
சிதம்பரம் பரம வேதாந்த தாத்பரியங்களை குறிக்கும் க்ஷேத்திரம். சிதம்பரம் என்ற அந்த பேரே வேதாந்தமானது. ஞான ஆகாசம் என்று அர்த்தம். சாதாரணமாக க்ஷேத்திர பெயர்கள் புராண கதைகளை குறிப்பதாக இருப்பதே வழக்கம். காளஹஸ்தி, அருணாச்சலம், ஜம்புகேஸ்வரம், கஜாரண்யம், திருவானைக்கா என்ற பெயர்கள் அந்தந்த ஸ்தல புராண சம்பந்தம் உள்ளவைதான். சிதம்பரம் என்ற பெயர் மாத்திரம் வேதாந்தமாக இருக்கிறது. வியாக்கிரபுரம், புலியூர் என்று புராண சம்பந்தம் உள்ளதாக அதற்கு ஒரு பெயர் இருந்தாலும் சிதம்பரம் என்பதுதானே பிரசித்தமாக இருக்கிறது. திருச்சிற்றம்பலம் என்று திருமுறைகளை ஆரம்பிக்கிறார்கள். அதுவும் வேதாந்த பெயர்தான்.